இளம் மாணவர் விஞ்ஞானிகள் திட்டத்தில் பயிற்சி பெற்ற அரசு பள்ளி மாணவர்களின் படைப்புகளின் கண்காட்சி. புதிய புதிய கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்தி அசத்திய மாணவர்கள். தமிழ்நாடு மாநில அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கவுன்சில் இளம் மாணவர் விஞ்ஞானிகள் திட்டத்தை செயல்படுத்தி மாணவர்களை ஊக்குவித்து வருகிறது. இதன் அடிப்படையில் கோவை சரவணம்பட்டி கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி மாவட்டங்களுக்கான திட்ட மையத்தில் கோவை மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு பயிலும் எண்பத்தி ரெண்டு மாணவர்கள் இத்திட்டத்தின் மூலம் பதினைந்து நாட்கள் பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டது. இது மாணவர்கள் தங்க வைத்து பயிற்சி அளிக்கும் திட்டமாகும். அங்கு ஆரோக்கியமான உணவு மற்றும் இலவச தங்குமிடம் வழங்கப்பட்டது. மனநலம் மற்றும் உடல் ஆரோக்கியத்திற்கான அமர்வுகள் மாணவர்களுக்கு அமைதியை அளித்தன. இதனைத் தொடர்ந்து மாணவர்கள் தங்களது விஞ்ஞானி ஆராய்ச்சி அறிவை பயன்படுத்தி பல்வேறு புதிய புதிய பொருட்களை உருவாக்கி காட்சிப்படுத்தினர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மூத்த தொழில்நுட்ப இயக்குனர் A T and T New Jersey America Thirumalai Ilango கலந்து கொண்டு மாணவர்களிடையே உரையாற்றி சான்றிதழ் வழங்கினார். உடன் ஒய் எஸ் எஸ் பி ஒருங்கிணைப்பாளரான டாக்டர் எஸ் ஷர்மிளாவும் முதல்வர் டாக்டர் ரத்தினமாலா செயலாளராக உதவி ஒருங்கிணைப்பாளர் Y S S P Geetha Ramani, doctor P Vanitha உள்ளனர். கணிதம், இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல் மற்றும் கணினி அறிவியல் போன்ற பல்வேறு அறிவியல் பிரிவுகளில் மாணவர்களுக்கு பயிற்சி வகுப்புகள் மற்றும் விழிப்புணர்வு வகுப்புகள் மூலமாக பயிற்சி பெற்றனர். ஜிம், தற்காப்பு கலை, யோகா போன்ற இணை கல்வி பகுதிகளும் அவர்களுக்கு கற்பிக்கப்பட்டன. திறன் மற்றும் விருப்பமான திறன், தகவல் தொடர்பு திறன், மென் திறன் மற்றும் வாழ்க்கை திறன் ஆகியவற்றால் மாணவர்கள் மேம்படுத்தப்பட்டனர். மாணவர்கள் பயிற்சி மற்றும் அமர்வுகளை மிகவும் ரசித்ததோடு பாரதியார் பல்கலையின் மூலிகை தோட்டம் மற்றும் தாவரவியல் ஆய்வுக்கூடத்திற்கு அழைத்து செல்லப்பட்டு ஆய்வுக்கூடங்களின் செயல்பாடுகளை தெரிந்து கொண்டனர்.
எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் ஸ்டார்வின் சதியா. நான் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் கிணத்துக்கடவில் படிக்கிறேன். நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் டுவெண்ட்டி செவன்த்லேருந்து ஜான்வரி டென்த் வரைக்கும் ஃபிஃப்டீன் டேஸ் வந்து ஒரு கேம்ப் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க கேஜி காலேஜில். அதில் வந்து young scientist young student scientist ஒரு ப்ரோக்ராம் நடத்துறதா சொல்லி கேம்ப் எங்களை கூப்பிட்டுருந்தாங்க. நாங்களும் எல்லாருமே எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் எல்லாருமே எக்ஸைட்டடாக வந்தோம். எங்களோட எக்ஸைட்டட் எதுவுமே டிசப்பாயிண்ட் பண்ணுற மாதிரி அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது. காலேஜோட தீமே அவ்வளோ சூப்பராக நேச்சுரலாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு தியரி கிளாஸ் மட்டும் இல்லாமல் அதை வந்து அப்படியே ப்ராக்டிக்கலாக செஞ்சு காட்டினாங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன படித்தா எந்த பொசிஷனுக்கு போகலாம் அப்படி ஃபியூச்சர் பிளான்ஸை பற்றி ரொம்ப சூப்பராக சொல்லி கொடுத்தாங்க. எல்லா ஸ்டாஃப்ஸுமே அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக ரொம்ப நல்லா சொல்லி கொடுத்தாங்க. கம்ப்யூட்டர் கிளாஸ் முதற்கொண்டு கம்ப்யூட்டர் கிளாஸ்லேருந்து பயாலஜி வரைக்கும் நாங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா கற்றுக்கிட்டோம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நெக்ஸ்ட் டைமும் இதே மாதிரி கேம்ப் வந்தால் நான் கண்டிப்பாக வருவேன்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். Thank you.
நீங்கள் என்ன ப்ராஜெக்ட் பண்ணீங்க? அந்த
ஆஹ் இன்னைக்கு வந்து லாஸ்ட் டேங்கிறதுனால இன்னைக்கு வந்து நாங்கள் எல்லாரும் எக்ஸ்போ கண்டக்ட் பண்ணோம். அந்த எக்ஸ்போவில் வந்து நான் பயோடெக் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தனால பயோடெக் சம்மந்தமாக போயிருந்தேன். அதில் வந்து நான் ஹியூமன் பாடி சிஸ்டம் மாதிரி செஞ்சிருந்தேன். அதில் இருக்கிற நர்வ் சிஸ்டம், மஸ்குலர் சிஸ்டம் பற்றி எனக்கு நல்லாவே சொல்லி கொடுத்தாங்க. அதை பற்றி நான் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருந்தேன். மிஸ்கிட்டலாம் வந்து நான் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது இன்னைக்கு எக்ஸ்போ.
இப்போ நீங்கள் பண்ண அந்த ப்ராஜெக்டால என்ன பயன்?
நம்ம இதை பற்றி வந்து நம்ம ஹியூமன் பாடியில் என்னென்ன சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகுது, அதை பற்றி அதோட டயக்ராம் என்ன, அது எப்படி தான் இருக்கும், அதோட ஃபங்க்ஷன்ஸ் என்ன அப்படிங்கிறது ரொம்ப கிளியராக நம்மளால தெரிஞ்சுக்க முடியும்.
ஓகே.